நாம் இப்போ முருடீஸ்வரில் அமைஞ்சிருக்க சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த முருடீஸ்வர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்நாடகா மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரமும் அதுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற பிரம்மாண்டமான சிவபெருமானோட சிலையும் தாங்க. இங்கே இந்த ராஜகோபுரத்தில் வந்து இருபது அடுக்கு மாடி மாதிரி வந்து ராஜகோபுரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து லிஃப்ட் வசதியும் வந்து ஏற்படுத்தி தந்திருக்காங்க. ஆத்மலிங்கத்தை விநாயகர் வாங்கி இங்கே தான் வந்து வச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கிற ஒரு அழகிய கடற்கரை நகரமான முருடீஸ்வருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த முருடீஸ்வருக்கு நீங்கள் எப்படி போகலாம், இங்கெல்லாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாம் இப்போ முருடீஸ்வரில் அமைஞ்சிருக்க சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த முருடீஸ்வர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்நாடகா மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க பத்கல் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் முருடீஸ்வர் போகணும் அப்படின்னா எங்கே இருந்தாலும் மங்களூருக்கு ஒரு ட்ரெயின் வந்து புக் பண்ணுங்கள். அங்கேருந்து வந்து அடிக்கடி முருடீஸ்வருக்கே வந்து ட்ரெயின் இருக்குது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்க முருடீஸ்வர் சிவன் கோவிலோட பல சிறப்புகள் வந்து இருக்குங்க. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரமும் அதுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற பிரம்மாண்டமான சிவபெருமானோட சிலையும் தாங்க. இங்கே இந்த ராஜகோபுரத்தில் வந்து இருபது அடுக்கு மாடி மாதிரி வந்து ராஜகோபுரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து லிஃப்ட் வசதியும் வந்து ஏற்படுத்தி தந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த நீங்கள் லிஃப்டில் மேலே ஏறி அந்த அரபிக்கடலோட அழகையும் சிவபெருமான் சிலை அமைக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கறதே ஒரு தனி சிறப்பாக தாங்க இருக்கும். நாம் போயிருந்தப்போ வந்து ராஜகோபுரத்துக்கு மேலே போகிறதுக்கு வந்து ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு பெரிய குரூப்பாக போயிருந்ததால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வர முடியல. ஆனால் இதுக்கு முன்னாடி போனப்போ நம்ம மேலே ஏறி வந்து பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே முருடீஸ்வரில் இருக்கிற ராஜகோபுரம் தான் உலகிலே இரண்டாவது பெரிய ராஜகோபுரங்க. இரநூத்தி முப்பத்தி ஏழு அடி உள்ள ராஜகோபுரம் தான். இந்த கோவில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான கோவில்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற கருவறையை மட்டும் அப்படியே பாதுகாத்து மற்ற இடங்கள்லாம் வந்து அப்பப்போ புதுப்பிச்சு வைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே முருடீஸ்வரில் நீங்கள் மூலவரை சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனுக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. ராமணன், லக்ஷ்மண், சீதா தேவி இவங்கெல்லாம் சிவபெருமான் பார்வதியை வணங்குற மாதிரியும் சிலைகள் அமைச்சிருக்காங்க. விநாயகருக்கு சிலைகள் இருக்குது, முருகருக்கு இருக்குது. ஸோ பல சிறப்புகள் வாய்ந்த இந்த முருடீஸ்வரர் கோயிலை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட தல வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிவபெருமான் கிட்ட ஆத்மலிங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வரமாக வாங்கிட்டு ராவணன் வந்து அதை இலங்கைக்கு கொண்டு செல்லும்போது விநாயகர் பிராமணர் உருவத்தில் வந்து அந்த சிலையை எடுத்துகிட்டு போகிறத வந்து தடுக்கும் முயற்சியில் வந்து ஈடுபடுறாரு. அப்போது அந்த ஆத்மலிங்கத்தை விநாயகர் வாங்கி இங்கே தான் வந்து வச்சார் அப்படின்னு சொன்னாங்க.
அது மீண்டும் வந்து ராவணனால் அந்த ஆத்மலிங்கத்தை தனது கைகளால் எடுக்க முடியாத கோவத்தில் வந்து அந்த சிலையை வந்து உடைச்சிடுறாரு. அந்த சிலை வந்து பல துண்டுகளாக சிதறி இங்கே முருடீஸ்வரில் பக்கத்தில் இருக்கிற இடத்துலலாம் வந்து போய் விழுகுது. அப்படி ஒரு சில இடத்துலையும் கோவில்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அப்படி கடைசியாக இந்த இடத்துல அந்த ஆத்மலிங்கம் இருந்த இடத்துல தான் வந்து இப்போ வந்து முருடீஸ்வர் கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த கோவிலில் இருக்கிற மூலவர் தான் வந்து அந்த ஆத்மலிங்கம். ஸோ நீங்கள் இங்கே இருக்கிற முருடீஸ்வரை வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பலவிதமான தோஷங்கள் நீங்கிறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து நூற்றி எட்டு கலச பூஜை அப்படின்றது கொஞ்சம் வந்து ஃபேமஸாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அந்த ராவணன் இந்த லிங்கத்தை தூக்கிட்டு வந்து இங்கே இலங்கைக்கு போய் இப்படி நடந்த இந்த தல வள வரலாறுல வந்து இங்கே இருக்கிற அந்த கந்துககிரி மலை, அந்த மலையில் வந்து ஒரு குகை மாதிரி அமைச்சு வந்து அதை வந்து மக்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வந்து செஞ்சு வந்து ஈஸியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் முருடீஸ்வர் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த குகையில் அமைச்சிருக்கிற இந்த இடத்த வந்து போய் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபாவோ நாற்பது ரூபாவோ சார்ஜ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து சரியாக தெரியல, வீடியோ பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த முருடீஸ்வரை கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற பல கோவில்களையும் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். இதோட நம்மளோட பயணம் வந்து முடிவுக்கு வருது. மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கலாம்.